பார்த்தீங்கன்னா நைட் ரூட்டீனும் வந்து உங்களுக்கு எடுக்க போகிறேன்.
பாக்குறாரு, அப்படிதான் பாக்குறாரு.
பிரதர் மீட்டிங் வந்து சாம் வந்து கிளம்பி போயிட்டாரு.
காலையில பாத்தீங்கன்னா மாலை வரலாம் இருந்துதான் இருக்கணும்.
இப்போ இன்றைக்கி தான் இப்போ தான் 2 கொரியர் அனுப்பிச்சிட்டு இப்போ வந்தோம்.
அப்படிதான் அப்படிதான் சொல்றாரு 18ஆம் அதிகாரத்துல. நீ என்ன பண்ற, போயிட்டு சோர்ந்து போயிடுங்க, டயர்டா இருக்க, அது வந்து நல்ல காரியமாயிடுது, 1,00,000 சொல்றாரு.
அதில் வந்து பார்த்திங்கன்னா மோசே வந்து ஜனங்களை நியாயம் தீர்ப்பார்ல ஒரு ஆளாக இருந்து. அப்போ வந்து அவங்க மாமனார் வந்து ஐடியா கொடுப்பாரு, நீயே ஒரே ஆளையா இந்த வேலையை பார்க்குற, ஜனங்களுக்கு பிரித்து கொடுங்கன்ட்டு.
என் பொண்ணை கொடுத்துருந்தேன், போய் விருந்துக்கு வந்து என்ன சொல்றாரு.
அந்த டாபிக் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்னன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிடவே இல்லைங்க.
என்ன தெரியல, ஆண்டவர் சொல்ற பேரு என்ன, ஆண்டவர் தான் உங்களுக்கு தான் இருக்காரு.
சாப்பாடு கெட்டு போகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணியே விட்டுச்சு. காலையிலேருந்து நாங்கள் சாப்பிடவே இல்லை.
எல்லாமே ஆலோசனை சொல்றாரு.
சமைச்சு மட்டும் வச்சுட்டு போயிட்டோம், சாப்பிடவே இல்லை. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தில் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம்.
பெரிய காரியமா இருக்கணும், சிறிய காரியம் 1000 பேருக்கு ஒருத்தனை, 100 பேருக்கு ஒருத்தனை, 50 பேருக்கு ஒருத்தனை நீ நியாயம் பெரிய காரியங்களால மட்டும் வரட்டும், சின்ன காரியமா என்ன பண்ணும்,
அதனால் எங்கள் வேலை எல்லாமே ஸ்லோவாகிடுச்சு. அது வெளியிலே சொல்ல முடியாது, அவ்வளோ துக்கமான ஒரு விஷயம். ப்ரேயர் தான் பண்ணுறோம் அந்த விஷயத்துக்காக. அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிட்டோம்.
அவருடைய வார்த்தை இருக்கட்டும். ஆனா அவர் எப்படி இருக்கணும்?
அதனால் வீட்டிலே இங்கே சாப்பிடவும் இல்லை.
உண்மை உள்ளவரா இருக்கணும், பரிசுத்தம் உள்ளவரா இருக்கணும், நீதி நேர்மையுள்ளவரா இருக்கணும்.
இப்போ தான் நானே சாப்பிட போகிறேன். சாம் சாப்பிடவே இல்லை, சர்ச்சுக்கு போயிட்டாங்க, வந்து சாப்பிடுவாங்க.
ஹல்லேலூயா. உண்மை உள்ளவரா இருக்க வேண்டும்.
சமைக்கலான்னு வேற இருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய குழம்பு.
அங்க நல்லா பண்ணுது, இங்க நடக்குது, அங்க சொல்றதா இருக்கக்கூடாது. இந்த 1000 பேர் 100 பேர் இங்க சொல்லக்கூடாது, போதும், இது எதுவுமே இருக்கக்கூடாது.
இதில் கொஞ்சம் காரம் எடுத்து அதில் போட்டிருக்கேன் நான்.
அந்த உண்மை உள்ளவராக தெரிந்து கொள்ளனா அதான் பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, நமக்கும் ஆலோசனை தேவை.
காரம் எடுத்து போட்டிருக்கேன். நானும் எப்பவுமே இந்த ப்ரேயர் வந்து பார்ப்பேன்,
சில நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய காரியமா இருந்தால் ஊழியக்காரருக்கு சொல்லி என்னுடைய பிரச்சனை இப்படி அவர் ஆலோசனை நாளில கூட கர்த்தாவை சொல்றேன்.
பிரதர் மீட்டிங் பார்ப்பேன் நான் ஆன்லைனில். அதுதான் சட்டி ஃபுல்லாக சோறு செஞ்சு வச்சுட்டு இன்றைக்கி சாப்பிட முடியாமல் போயிடுச்சு.
கர்த்தாவே, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்கிறது கர்த்தாப்பா.
ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன்.
ஆண்டவரே சொல்றேன் கர்த்தாவே, அப்பா கொடுக்கிற வார்த்தையின்படியாக கொடுக்கிற.
இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு குழம்பு கூட செய்யணும். சைடிஷ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்க வந்தேன். இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி போடுறதுக்காக நான் வாங்கினேங்க. அப்புறம் தான் பஜ்ஜியே போடலை, உருளைக்கிழங்கு பஜ்ஜி. எலி வந்துச்சுல நம்ம வீட்டுக்கு, அலையா விருந்தாளி எலி வந்ததுனால அப்படியே எலி வந்து கிச்சனை ஒரு அமர்க்கலை பண்ணிட்டு போச்சு. அதோட நாங்கள் வந்து எந்த திங்ஸுமே எடுத்து யூஸ் பண்ணவே இல்லை. ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வெளியில் வாங்கி சாப்பிட்றது, அம்மா கிட்ட சாப்பிட்டுட்டு இருந்தோம் சாப்பாடு. எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்டோம். அப்புறமா என்னுடைய மாமியார் அம்மா எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அப்படி தான் ஓடிச்சு அந்த ஒரு வாரம். ஏன்னா எனக்கு நான் வரவே மாட்டேன்ட்டேன் கிச்சனில். நான் கத்திரிக்காய் எல்லாமே அழுகி போயிடுச்சு. இப்படி நான் வந்து பண்ணவே மாட்டேன். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நான் அப்படியே விட்டுட்டேன், எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்த காய்கறி இதில் எது நல்லா இருக்கோ அது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மிச்சது எல்லாமே ஓரத்துக்கு தான் போடணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா செம மூட் அவுட்டில் அப்படியே விட்டாச்சு. இது மட்டும் தான் நல்லாயிருக்கு. நான் இன்றைக்கி போய் தோட்டத்துக்கு போயிட்டு வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இங்கே இதில் வெண்டைக்காய் இருக்குது.
வெண்டைக்காய் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சுங்க, ஒன்றுமே தேராது. அப்படியே நம்ம எடுத்து போட்டுற வேண்டியதுதான். எடுத்து போட்டுட்டு விதைக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வேஸ்ட்டு தான். அப்படியே உரத்துக்கு வச்சுருவோம். உரத்துக்கு வச்சுட்டு விதைக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இது மட்டும் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. உருளைக்கிழங்கு, இந்த கொஞ்சம் கத்திரிக்காய், இது கொஞ்சம் பொரியல் பண்ணி வச்சுட்டா தொட்டுக்க இப்போ வந்து சாம் வந்து சாப்பிடுவாங்க. குழம்பு வச்சுருக்கேன். இது தொட்டுக்க மட்டும் இப்போ செய்ய போகிறேன். ஏற்கனவே கொஞ்சம் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டு செஞ்சிடலான்னு இருக்கேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடணும். எத்தனை உட்காந்துருக்கு பாருங்க, ஜன்னலே திறக்க வராம.
கடைசியா நானே இப்போ போச்சுட்டேன்.
நீ புக்க வைக்கல, ஏசப்பா புக்க பாருங்களேன் எப்படி உட்காந்துருக்குங்க. எக்கச்சக்கமா தள்ளி தள்ளி விட்டாச்சு, அப்ப கூட அடங்க மாட்டேங்குதுங்க. காட்டுங்க அத.
நத்தைகளா நத்தெல்லாம் எடுத்து ஒரு கறி பண்ணி சாப்பிட்டுமா?
எப்படி இது சாப்பிடுறாங்க தெரியல.
சாப்பிட நத்தை இல்லை, வேணா நத்தை இது தூக்கி போடுற நத்தையா?
இது சங்குங்கெல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம்ல.
இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் எட்டி பாக்குறாரு. நத்தை இல்லை, பூச்சி. ஓய் ஓடிப்போ. எத்தனை நத்தைங்க, நானே 4 எத்த போட்டேன். குட்டி போடுது.
எல்லா இடத்துலயுமே இது பாருங்க, ஜன்னலே திறக்காதீங்கம்மா தயவு செய்து. ஒரு மழை வந்தாதான் எல்லாம் க்ளீன் ஆகும். செவுரு ஃபுல்லா சீமெண்ட் வச்சிருக்கு. நம்ம கல்யாணி ஆண்டி வந்து வாங்கினாங்க மெட்டீரியல். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்மா நைட்டி வேண்டாம், எனக்கு நார்மல் நைட்டி வேணும், எனக்கு வயசாயிடுச்சு, நான் போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆண்டி போடுங்க ஆண்டி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இதில் வந்து சிம்பிளாக நைட்டி வந்து தைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் தான் தைப்பேனா இல்லைனா நான் நைட்டியாக கண்ணியே கொடுத்துருவேனான்னு எனக்கு தெரியல, பார்க்கணும். இது 2 பீஸ் அதான் பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் மெஷர்மெண்ட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக எடுத்து வீடியோஸ் போட்ட சொல்ல அனுப்பிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம் வந்து செஞ்சாங்க, இப்போ தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட போகிறேன்.
இந்த மிஷின் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து காட்டியிருந்தேன். அதில் வந்து இந்த கேனை வந்து அப்படியே தான் உங்கள்கிட்ட போட்டு போடணுமா, இது தெரியாம நான் வேற கேனை எடுத்து வந்துட்டு போட்டிருந்தேன். இது அப்புறமா நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். அப்பதான் இந்த கேன் இது போய் கரெக்டாக ஃபிட் ஆகுமா அப்படின்னு சொன்னாங்க. இது தெரியாம போய் அப்படி உட்காந்துருமா, அப்பதான் இது ஆடாது வெளியும் வராது அப்படின்னு சொன்னாங்க.
அடக்கடவுளே, அவங்க வந்து அப்போ கூட வெளில தான் வருது.
வெளியே வரும், ஆனா அப்பதான் அதுல போய் உட்காருமா. அழகா ஊரெல்லாம் வந்து அதில் மக்கார் பண்ணிட்டேன்.
நீங்க தான்
நன்றி.
இது மாதிரி நான் அப்போ வந்து ஒரு 3 பவுல் வாங்கினோம் நாங்கள்.
ம்
35 ரூபான்னு வாங்கினோம். இப்போ எல்லாமே இது 50 ரூபா 55 ரூபா ஆக்கிட்டாங்க பவுல் விலை. ஆனால் நான் வாங்கின எல்லாமே கிஃப்ட் கொடுத்துட்டேன்.
எதுவுமே நான் அந்த வீட்டில் வந்து வச்சுக்கல. நிறைய பேர் வந்து பொருளை கொடுத்துருங்க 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 எல்லாத்தையுமே கிஃப்ட் பண்ணிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்து மணி பிளான்ட் எதுவுமே அவ்வளோவா யூஸ் பண்ற பவுல் எதுவுமே மெயின்டைன் பண்ண முடியலையா, வீடு சின்ன வீடு. அதனால இது மாதிரி பவுல் நான் 3 கூட இல்லை 5 வாங்கணும் நாங்க.
தெரியல.
3ஓ இல்லை 5ஓ, இதுல எந்த கரெக்டானு தெரியல. லாஸ்ட் பவுல் இது. இது வந்து நான் இப்போ கழுவிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச ஒருத்தவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும். அதனால இப்போ கழுவி அப்படியே வச்சுட்டேன். இந்த வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே மேலே வச்சுட்டோம். இப்போ கழுவி இதுல மணி பிளான்ட் போட்டு நம்ம கொண்டு போய் கொடுக்க போறோம். ஓகேவா? இங்க பாருங்க, கட்டப்பையெல்லாம் ஊற வச்சிருக்கிறேன். அப்படியே வெயில் அடிச்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சு துவச்சிடலான்னு பார்த்தோம். ஆனா அதுக்குள்ள வெயிலெல்லாம் போயிடுச்சு. சரியான நாத்தம், நாத்தத்தால இருமல் தாங்க முடியல. இப்பதான் இங்கிலீஷ்கார ஆண்டி வந்து சும்மா நாத்தம், உனக்கு கிச்சன்ல யூஸ் பண்ண முடியல, என்ன பண்றது ஏது பண்ண. நான் சொன்னேன் எனக்கு இங்கேயே இருக்கு, நான் என்ன பண்றது. இருமல், இந்த நாத்தத்தால இருமல் வந்துகிட்டே இருக்கு, சரியான நாத்தம். அதான் சரி இதை காட்டலான்ட்டு வந்துட்டேன். இந்த லுக் வந்து பாத்தீங்களா, மார்னிங் வந்து இப்படிதான் இருக்கு. நம்மளுடைய வீட்டுக்குள்ள வச்ச செடிகள் அழகா பூத்துருக்கு எல்லாமே. அதுக்கு அடுத்தது கீழே. ஓகேவா? எப்பவுமே மார்னிங் பைபிள் படிச்சுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் நான் நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். சில டைம் அப்படி பண்ண முடியாமல் ஆகிடும். அப்போ வந்து அந்த நாளே ஃபெயிலியர் ஆகிடும். இந்த பூ பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. பாப்போம் உள்ளே வச்சு எப்படி க்ரோ ஆகுதுன்ட்டு. அதான் பகலில் ஒரு வியூ காட்டிடலாம் உங்களுக்கு அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடம்லாம் செட் பண்ணணும். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவா எப்போவுமே ஒரே வேலையை தான் காட்டும். தண்ணி ஓடிட்டுருக்கு, காவா இப்படி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் எடுத்துருக்குறோம், அதெல்லாம் சாம் தான் எடிட் பண்ணி போடுவாங்க. அது மாதிரி இந்த பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. <laughs> பிபின்னு போட்டு வச்சுருக்கோம், Blessings Buddies. திறக்கவே முடியாது. ஐயோ, கிச்சனில் இடமே பத்தல பார்த்தீங்களாங்க. சாப்பிட்டுட்டு போக சொன்னா சாப்பிடவே மாட்டேங்கிறாரு சாம், அப்படியே ஓடிடுறாரு. நமக்கு டென்ஷன் ஆகுது. எவ்வளோ காலையிலே சுட்டு வச்சாச்சு 8 மணிக்கு. சாப்பிட்டதே இப்போ லேட் ஆயிடுச்சு, 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகேவா, சாப்பிட்டுட்டு வருகிறேன்.
எவ்வளோ லேட்டாக வரீங்க? ஹாய்.
லேட்டாக வர, நீ தான் கிளாஸுக்கு போகல ஒரு வாரம். அதான் டைம் ஆச்சு. இல்லை, 1 மணிக்கு வந்துருக்கேன்.
பார்த்து போங்க, அலசி இருக்காங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் இப்போ வந்து இந்த வெண்டைக்காய் பரட்டலை வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு, அதுக்கு அடுத்தது பாத்திரம் வச்சுட்டு, பாத்திரம் காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிட்டு, கடுகு, சீரகம், சீரகம் என்கிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக நான் சோம்பு போட்டேன். அப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் போட்டுட்டேன், கருவேப்பிலையும் போட்டுட்டேன். அப்புறமா தேங்காய் தூள் வந்து துருவி வச்சுருந்தேன், அந்த தேங்காவும் நம்ம வந்து போட்டுக்கிட்டோம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆந்திரா காரம்ட்டு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து போட்டேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சது. போடாமல் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். கொங்கரா சட்னி, அந்த மிளகா நல்லா இருக்குல்ல, அது வாங்கி வச்சுக்கலாம் போல நம்ம.
காரமா இருக்குமா?
தேங்காய் திருவல் போட்டுக்கலாம்.
திருவலா? துருவலுமா?
இதுக்கு ஒன்றும் குறைச்சி இல்லை.
எல்லாமே தப்பு தப்பா தான் சொல்ற நீ. இவ்வளோ உங்க ஊர்ல எல்லாமே தப்பு தப்பா சொல்லுவாங்களா? ஆ?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல, அப்ப நீ தான் தப்பு தப்பா சொல்ற. கரெக்டா? கேட்டா ஊர்ல அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி மலிப்பிடுற. ஊர் பேரை ஏன் கெடுக்கிற?
அவ்வளோதான்.
ஐயோ பா, எடி அடிக்குது.
நல்லா இருக்குல்லங்க?
நல்லா இருக்கு.
ஏன்னா வெங்காயம் எல்லாமே செஞ்சுருக்கோம் நாங்கள் இப்போ.
வெங்காயம் இல்லை, நான் சட்டி எல்லாம் செய்வேன் தெரியும்ல.
அவ்வளோதான்.
சரி,
நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெண்டைக்காய் கூட்டு ரெடி. ஏன் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சேன் நான்.
அம்மா டக்குன்னு செஞ்சம்மா, ஒத்துக்கிறேம்மா. ம், நல்லா இருக்கு.
செமையா நல்லா இருக்காமா?
ம்
அப்படியா? எனக்கு கொஞ்சம் போடுங்க.
ம்.
நம்ம சமைக்கிறதா சமையல். போதும் போதும். சூப்பராக இருக்கா? மோர் வச்சு தான் சாப்பிடலான்னு பிளான் பண்ணோம். மோர் எனக்கு எங்கம்மாச்சு? மோர் இல்லையா? வேறையா? நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்கும். வேற லெவல். தோட்டத்து காய்கறி அதை நல்லா வீட்டில் இருக்க பொருளை வச்சு சமைச்சு சாப்பிடும் போது ருசி தான். இது புளி சாதம், அதுக்கு வச்சு சாப்பிட்றோம். இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் வீடுல.
நம்மலாம் நின்று இந்த மாதிரி வீடை வேடிக்கை தான் பார்க்க முடியும். எப்படி இந்த மாதிரி வீட்டில் வாழ முடியும்னு தெரில, பார்க்கலாம். இது வந்து ஒரு காலனி. அப்பாவுக்கு இருந்த சொத்துக்கு இது மாதிரி 2 ஃப்ளாட் வாங்கியிருக்கலாம்.
யாரு?
எங்கள் அப்பா தான் அவ்வளோ சொத்தை வச்சுக்கிட்டு விட்டுட்டு இப்போ நம்ம நடு ரோட்டில் நிற்கிறோங்க, நடு ரோட்டில் நிற்கிறோம். இதை பாருங்க.
ஏய், கடைக்கு வரணும் அப்படின்றத தள்ளி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?